Welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாக்கின் கிளினிக்கும் அவசர சமையலும் தான். இதே மாதிரி அடுத்து என்ன வீடியோன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதும் நான் பாப்பாவுக்கு என்ன செய்கிறதுனே எனக்கு தெரியல. அதனால் எப்பவும் போல் நான் அவளுக்கு தோசை சுட்ட கம்பு மாவு இருந்துருச்சு. ஸோ அதை வச்சு குட்டி குட்டி தோசை ஊற்றி அவளுக்கு இட்லி பொடி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அவளுக்கு லன்ச் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவளுக்கு கொடுத்து அனுப்பிச்சதுமே எனக்கு கொஞ்ச நாளாகவே அடிக்கடி கோல்டு வந்தது. ஸோ ஒரு ஜென்ரல் செக்கப்புக்கு போகலான்ட்டு தான் ஒரு வாக்கின் கிளினிக்கு ப்ராட்வியூ ஸ்டேஷன் கிட்டே இருக்குது. அங்கே தான் இப்போ நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். இதுதான் ப்ராட்வியூ ஸ்டேஷனு. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இறங்கி நடந்து போனாலே இந்த ஆல்பனி மெடிக்கல் கிளினிக் வந்துடும். இங்கே தான் வாக்கின் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு போயிட்டு நாங்கள் எங்களோட மெடிக்கல் ஹெல்த் கார்டெலாம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரோம். நாங்கள் இங்கே ஒரு 9:30 போல் இங்கே வந்துட்டோம், 9:45க்கு. ஸோ எங்களுக்கு 11:10க்கு தான் அப்பாயின்மெண்ட்றதுனால நாங்கள் பக்கத்தில் இருக்க டிம் ஹார்டன்ஸ்க்கு தான் வந்தோம். இங்கே வந்து நாங்கள் எனக்கு ஒரு பெப்பர்மெண்ட் டீயும் ஹஸ்பண்ட்க்கு ஒரு காஃபி, அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு டிம்பிட்ஸும் தான் வாங்கியிருந்தோம். அங்கே வந்து ஒரு டாக் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ பாப்பா அது கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்களோட சூப்பரான என்னோடய பெப்பர்மெண்ட் டீயும் ஹஸ்பண்ட்க்கான காஃபியும் வந்துருச்சு. அது குடிச்சிட்டு நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். இப்போ அரௌண்ட் 10:30 10:40 கிட்ட ஆயிடுச்சுனால நாங்கள் கிளம்பிட்டோம் கிளினிக்கு திரும்ப. இதுதான் ப்ராட்வியூ ஸ்டேஷனு. இங்கேருந்து தான் வந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் 4.5 கிலோமீட்டர்ஸ்லேயே உட்பைன் பீச் இருக்குது. இது இந்த ஊர் ட்ராம் பஸ் இது கனடாவில். ஸோ இதுதான் அது. இந்த ப்ராட்வியூ ஸ்டேஷனில் தான் இங்கே ட்ரெயினும் இருக்குது, பஸ்ஸும் இருக்குது. ஒரு டாக்டரை பார்த்துட்டு நாங்கள் ஒரு 12:30 போல் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு டக்குன்னு அரிசி பருப்பு சாதம் செய்யலான்னுட்டு கொஞ்சம் எண்ணெய், நெய், மிளகு, கடுகு, சீரகம், அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டேன். அப்போது சில்லி வந்து நான் பச்சை மிளகா சேர்க்க மறந்துட்டேன். அதனால வந்து நான் அதை ஒன்று கட் பண்ணி அதையும் கீனி போட்டுட்டேன். அரிசி வந்து 1 கப் அரிசியும் ஒரு 3/4 கப் பருப்பும் சேர்த்துருக்கு. இது வந்து துவரம் பருப்பு. ஏற்கனவே ஒரு நான் வந்து ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அது வந்து ஊற வச்சு அதுலேயும் அந்த சாதத்தை சேர்த்துட்டு இப்போ நான் ஒரு கப்புக்கு 5 கப் தண்ணி ஊற்றி நான் விசில் வச்சுட்டேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து அவ்வளோதான். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ணிகிட்ருக்கேன். எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி சோம்பு, பூண்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு அது வந்து நல்லா உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் வதக்கி விட்டுடுங்க மூடி வச்சுட்டு. அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதும் அது கூடவே கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், சில்லி பவுடர். இது இந்த கேப்பில் நம்மளோட பருப்பு சாதமும் சூப்பராக அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அது கூட கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வச்சுருந்த உளுந்த மாவு இருந்துச்சு. அதை வச்சு நான் வடையும் கொஞ்சம் சுட்டிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் அப்பளம் பொரிச்சிருந்தேன். ஸோ இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம், உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்பளம், உளுந்த வடை. சரி, டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி வெனஸ்டே 2 o'clock பாப்பாவுக்கு சின்னவளுக்கு வந்து ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் இருக்குது 2 o'clock. அதுக்காக தான் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். பாருங்கள், உடனே வெதர் டக்குன்னு எப்படி மாறிடுச்சுன்னுட்டு. இப்போ மணி பார்த்திங்கன்னா 2 PM. So நாங்கள் பாப்பா கிளாஸ் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் நான் ஜிம்னாஸ்டிக் கிளாஸ்க்கு. அவ்வளோதான், பாப்பாவை வந்து நான் ஜிம்னாஸ்டிக் கிளாஸில் ட்ராப் பண்ணிட்டேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய்.